சீமா அண்ணனுக்கு நான் முதல்ல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் நிறைய பேர் கேட்பாங்க நீங்கள் என்ன இந்த மேடையில் இருக்கீங்கன்னு நேற்று நைட்ல இருந்து ஒரே பிரச்சனையாவே பண்ணிட்டு இருந்தாங்க நாம் தமிழர் என்னன்னா நான் காங்கிரஸ் மேடைகளில் இருந்திருக்கேன் நிறைய தடவை இருந்திருக்கேன் ஏன் ஒரு வடநாட்டு பண்டிட் பார்ப்பனருடைய மேடையில் இருக்கீங்கன்னு யாரும் கேட்கல அது ரொம்ப இயல்பாக எடுத்துக்கிட்டாங்க ஆனால் ஒரு தமிழர் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்துல இருந்து வரவங்களுடைய ஒரு கட்சியில் இருக்கும்போது ஏன் போறீங்கன்னு கேட்குற ஒரு விஷயம் இருக்குல்ல அதை விட பெரிய பார்ப்பனியம் என்ன இருக்க முடியும் ஒரு கட்சியை நீங்கள் ஒரு தீண்டத்தகாத கட்சியாக பார்க்குறீங்க அப்படிங்கும்பொழுது அது எவ்வளோ பெரிய ஒரு அவமானம் நீங்கள் எல்லாம் என்ன சமூக நீதி பேசுறீங்க எனக்கு நாம் தமிழர் வெண்ணிலா சுற்றுச்சூழல் பாசனோடு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருடமாகவே ஒரு தொடர்பு இருக்கு ஏன்னா நான் காட்டுப்பள்ளி துறைமுகத்திற்கு எதிராக போராட்டம் செய்தப்போ இவங்களும் அங்க கூட இருந்தாங்க அப்போ சுற்றுச்சூழல் குறித்துன்னா சுற்றுச்சூழல் வந்து சும்மா ஒன்றும் இல்லை சுற்றுச்சூழலுங்கிறது நார்வேலியோ ஃபின்லாண்ட்லையோ பேசக்கூடிய ஒரு விஷயமே லைஸ் கட்டி உருக்குதுன்னு இங்கே இருக்கக்கூடிய கடைக்கோடி ராமேஸ்வரத்தில் இருக்க தமிழன் எப்படி பாதிக்கப்படுறான் காசி வீட்டில் இருக்க ஃபிஷர்மேன் எப்படி பாதிக்கப்படுறான் எண்ணூர் எப்படி பாதிக்கப்படுறதுன்னு பேசுகிறதுனா கிளைமேட் சேஞ்ச் அதை பற்றி தான் நம்ம பேசணும் அது குறித்து அதில் அதிகமாக பாதிக்கப்படுது ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் நம்ம சொல்லக்கூடிய தலித் பகுஜன் ஆதிவாசின்னு சொல்றோம்ல மீனவர்கள் வட்டேல் சமூகத்தினர் இவங்க தான் அதிகமாக

பெரியார் வந்து ஒரு புக் அடிமையான அடிமையாக வாழ்வது எப்படின்னு திமுக ஒரு புக் எழுதலாம் கொத்தடிமையாக வாழ்வது எப்படி அப்படின்னு தெரிஞ்ச வரைக்கும் நாம் தமிழர்ல அதிகமான புத்தகம் படித்து எந்த ஜியோ பாலிடிக்ஸ்ல இருந்து என்வரான்மெண்ட் பாலிடிக்ஸ் மட்டும் இல்ல ஜியோ பாலிடிக்ஸ்ல இருந்து எல்லாம் பேசக்கூடிய தகுதியும் அறிவும் நாம் தமிழர்கள் இருக்கு குறிப்பா இங்க இருக்கக்கூடிய பெண் தொண்டர்களுக்கு இருக்கு டோக்கனிசம்னு சொல்லுவாங்க நீங்க என்ன பாட்சிக்கு வர மாட்டீங்க டோக்கனிசம் அதனால பொம்பளைங்களை முன்னாடி நிறுத்துறீங்க பெண்கள் சிறந்த நிர்வாகிகள் என்று சொல்லி பெண்களை முன்னால் நிறுத்திருக்கிறது ஒரு ஆண்மை வேணும் அதற்கு ஒரு மனசு வேணும் அதற்கு ஒரு சமூகம் வேணும் நான் கூட சொல்லியிருப்பேன் நீ ஆயிரம் பெரியார் சொல்லு நீ ஆயிரம் சமூக நீதி சொல்லு நீ ஆணாதிக்கம் பிடிச்ச உன் பொண்டாட்டி பக்கத்தில் நிற்கிது நீ எப்பவுமே உட்காந்து தின்னுட்டு அப்படி தான் இருக்கு உன்னோட ஃபோட்டோ இல்லை சமத்துவமே இல்லையே

அப்போ பத்து நாளாக இங்கே வந்து இன்னைக்கு பத்தாவது நாள் இதை போராட்டம் நடக்குது தூய்மை பணியாளர் போராட்டம் நான் ஏன் மிக முக்கியமாக வந்தேன்னா அங்கே உட்கார்ந்துட்டு இருக்க பாதி பேர் என் சொந்தக்காரனா இருக்கான் சொந்தக்காரன்றது நான் ஒரு மெட்டோஃபரிகா சொல்லலை ரெட்டரிக்கா சொல்லல போய் அந்த முதல் நான் உட்கார்றேன் மூணாவது நாள் என்ன கேட்கறேன் ஸ்டாலின் நீங்க என்ன பண்ற அப்படின்னு பார்த்தா என் ஊர் என் ஊர் குருசடி அங்குறது ஒரு அஞ்சு பெம்புல உட்கார்ந்துருக்கேன் சொந்தம் அது என் ரத்தம் அப்போ இந்த இடத்துக்கு நான் வரலோன்னா என்ன என்ன கூகுள் பண்ண முடியுதுன்னா அந்த கஷ்டத்துலேருந்து நான் எவ்வளோ பாடுபட்டு என் ரத்தத்தை சிந்தி நான் இங்கே வந்திருப்பேன் இங்க வந்துட்டு நான் அவர் சொன்ன மாதிரி சூப்பர் வீ உட்கார்ந்து ஸ்டாலின் கோரி ஜிங் உதயநிதி உதே நீதி கோரி ஜிங் ஜாக் இப்படியே போட்டுட்டு இருக்க முடியோ என்னுடைய ரத்த சொந்தம் என்னுடைய சொந்தக்கார இன்னும் பெருகிட்டு இருக்காங்க அப்படினா அந்த காப்பற்ற வேண்டிய கடமை எனக்கு இருக்குல்ல இன்னும் நீ உன் குடும்பத்துல பாரு எல்லா ஒரு பிசினஸ் ஓனர் எல்லா ஒரு பிசினஸ் ஓனர் ஆனா என் குடும்பத்துல பெருகிட்டு இருக்கான் இன்னும் மேனுவல் ஸ்கேவஞ்சரா இருக்கான் அப்போ நான் உழைக்க வேண்டிய உழைப்பு நீ என்ன பண்ண 70 வருஷத்துல ஏன் சமூக எழுபது வருஷத்துல சென்னை எங்கள் கோட்டை சூப்பர் கோட்டை நல்லா ஏமாத்தின கவர்ச்சி அரசியல் சொன்னா இருப்பாரு பாலிடிக்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ் பாலிடிக்ஸ் ஆஃப் ஆக்சன் கிடையாது ஆக்சன் கிடையவே கிடையாது ஒரு மரியாதை இருக்கணும்ல டிக்னிட்டி ஆஃப் லேபர் பேசுறோம் ஒரு தூய்மை பணியாளர் ஏற்கனவே அது மீனியல் ஜாப் அந்த ஜாப எப்படி எல்லாம் நீ வந்து ஆட்டோமேட் பண்ணி அவங்கள இன்னும் மாண்பா கொண்டு போய் வைக்கணும் தானே நீ பேசுறோம் ஆனா இன்னும் வெறும் கையில குப்பாடுறாங்க எத்தனை

அந்த அம்மாக்கு தூய்மைன்ற வார்த்தை வரல தப்பு தப்பா பேசுறாங்க அந்த வார்த்தை அது ரொம்ப கஷ்டமா இருக்கு நான் வடச்சனையில இருக்கேன் அந்த வார்த்தை ரொம்ப கெட்ட வார்த்தை அது அதை பேசுறாங்க தூய்மை வரல நானும் கான்வென்ட்ல படிச்ச பண்ணுதான் எனக்கு தமிழ் நல்லா வருது நானும் சேரியில இருந்து போய் கான்வென்ட்ல படிச்ச கடை வாங்கி ஆனா என்ன சொல்ல வரேன்னா ஒரு பட்டியல் சமூகத்தில இருந்து ஒரு பெண் நீ வர மேறா நீ எப்படி அந்த மக்களோட அணுகணும் போய் கையை பிடிச்சி உட்கார வேணாமா அங்க இருக்கவங்க என்ன தெரிஞ்சு பாசுறாங்க

எப்படி கிடைச்சது ஆரிய சங்கரன் தானே கேள்வி கேட்டாரு இதே இடத்துல தானே ஆரிய சங்கரன் வந்து கி வீரமணியை கேள்வி கேட்டாரு ஏன் சுத்திர நீ என்ன பண்றனே என் பஞ்சமி நீ என்ன பண்ணனு என்ன பண்ணுங்க ஆரிய சங்கரன் அப்ப அந்த ஆரிய சங்கரன் வந்து தூரத்து உறவு எனக்கு இருக்காது அந்த ரத்தம் உடம்புல அப்போ ஒரு ஒரு முறையை எங்களை குப்பை அதாவது நீ தான் குப்பை அள்ளணும் ஆனா உனக்கு நான் சம்பளம் கொடுக்க மாட்டேன் இன்னொருத்தங்க கிட்ட போய் நீ சம்பளத்தை பிச்சு எடுத்து வாங்கிக்கோ உன்னைய நான் சென்னையை சுத்தம் பண்றேன்னு நாற்பது கிலோமீட்டர் தூரத்துல போட்டுருவேன் நீ நாற்பது கிலோமீட்டர் பஸ் பிடிச்சி கண்ணகி நகர்ல இருந்தோ செம்மஞ்சேரில இருந்தோ இல்ல எண்ணூர்ல இருந்தோ வந்து இங்க பெருகிட்டு போ இதை விட ஒரு ஆணவம் இருக்க முடியுமா எல்லாம் யாரு பூர்வ குடி தமிழ் மக்கள் நிறைய பேர் நினைச்சிட்டு என்ன இது ஒரு ஒரு மொழி பேசுற மக்கள் தான் இந்த வேலையை செய்யறாங்கன்னு இல்ல பறைய செய்கிறாங்க இந்த வேலையை அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய சொந்த செய்யும் பொழுது நீ எனக்கான பாதுகாப்பு மரியாதை எதுவுமே இல்லையே துறை சார்ந்த சொன்னார் துறை சார்ந்து யார் பேசணும் கே நேரு பேசணும் நேரு எங்க நீ ரெட்டி மாதிரி நாட்டுக்கு போய் பேசிக்கிட்டு இருக்க நான் மனுஷன் இல்லையா என்கிட்ட பேச மாட்டியா நீ என்கிட்ட பேச மாட்டியா நீ தமிழ் ஜனத்துக்கிட்ட பேச மாட்டியா முதல்வர் எம் வீட்டுக்கு போயிட்டு இருக்காரு அதுல காலை வயசு கட்டான சைஸ் அந்த அம்மா பாட்டு அந்த அம்மா வீட்டுல போய் உட்காந்து நீ காப்பி குடிச்சிட்டு இருக்க சார் மேக்கப் என்ன சொல்லுவானுங்க மேக்கப் போற மேக்கப் போற நான் சொல்றேன் நீங்க மேக்கப் கம்மி பண்ணுங்க சார் கம்மி பண்ணிட்டு அந்த டைம்ல வந்து எங்க மக்கள் கிட்ட நீங்க பேசுங்க பண்ணலாம் தப்பு கிடையாது சில பேர் இன்செக்யூரிட்டி தான் மாதிரி எல்லாம் பண்ணிப்பாங்க ஒண்ணும் தப்பு கிடையாது ஆனா திரும்ப திரும்ப நீ வாக்கு கொடுக்கறதே என்ன டீச்சர்களுக்கு வேலை கொடுக்குறேன் அப்படி சொல்லி தான் யூனியனை கையில் எடுத்தேன்

இதேதான் ஒரு வேலையா இருக்கு எங்களுடைய சென்னை மாநகராட்சியில ஆம்சாங் பேருக்கான பணி நிரந்தர ஆணையை பெற்று கொடுத்தார் ஆம்சாங் இன்னைக்கு ஆம்சாங் இருந்தார் இந்த இடம் பயங்கரமா இருந்திருக்கும் ஆனா நடக்கல ஏன்னா அப்புறப்படுத்தப்பட்டார் அதுதான் உண்மை அதையெல்லாம் நம்ம கேள்வி கேட்கக்கூடிய இடம் இருக்குல்ல

இது எவ்வளவு ஒரு அவமானகரமான விஷயம் அப்படி பேசலாமா அந்த பெண்கள் எல்லாமே கணவன் எனத்த எண்ணியும் எல்லாம்னு சொல்லக்கூடிய இந்த தேசிய திட்டத்துக்கு கீழே வரவங்க பட்டியல் சமூகம் பெண்கள் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகள் அப்புறம் கணவனை எழுந்த பெண்கள் அவர்களுக்கான ஜாப் செக்யூரிட்டி எங்க நீ இடஒதுக்கீடு சொல்றிய எல்லா வேலையும் நீ பிரைவேட் ஆகிட்ட பிறகு இடஒதுக்கீடு எந்த எங்க இருக்கும் எங்க இருக்கும் இடஒதுக்கீடு எல்லாமே பிரைவேட்டு தொண்ணூறு பர்சன்ட் தூய்மை பணியாளர் வந்து பிரைவேட்டு

பணி நிரந்தரம் என்பது முக்கியம் அதைவிட முக்கியம் அவங்களுக்கு தகுந்த குறைந்தபட்ச சம்பளம் தமிழ்நாட்டில் ரொம்ப கம்மி தூய்மை பணியாளருக்கு ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க அந்த சம்பளத்தை கொடுக்கணும் அவங்கள நிரந்தரமாக்கணும் அவங்க இதை மாதிரி ரோட்டில் பாடுபடக்கூடாது ஏன்னா இன்னைக்கு நீங்க இன்னைக்கு கொடி கட்டி கோட்டையில் கொடி ஏற்றுறீங்கன்னா அதுக்கு காரணம் இந்த பூர்வகுடி மக்கள் தான் ஏ ரத்தம் ஏ வேர்வை உன் பில்டிங்கை நான் கட்டி கொடுத்தேன் உனக்கு நான் உட்கார வச்சு வால்டாக்ஸ் ரோட்ல வந்து எம்ஜிஆரும் கலைஞரும் எல்லாம் இறங்கினப்ப நான் உனக்கு ஃப்ரீயாக சோறு போட்டு உட்கார வச்சு வாப்பா உட்கார்ப்பா தம்பின்னு சொன்னேன் நானும் ரோட்டில் நிற்கிறோம் ஏன் மக்கள் ரோட்ல நின்றுட்டு ஏன் பொம்பளை கஷ்டப்படுவாங்க நீங்க சொகுசா ரேஞ்ச் ரோவர் கார் அந்த கார் வெளியே வருது பாரு ரிப்பன் பில்டிங்ல இருந்து ரேஞ்ச் ரோவர் வருது ஒரு ஒரு கார வருது பெராரி வருது நான் கேக்குறேன் உலகத்துல வந்த மாநகராட்சிக்குள்ள போன மனிதர்கள் சூப்பரா இருந்தாங்க சிவராஜ் போனாரு மீனாம்பாள் சிவராஜ் போனாங்க ஒவ்வொருத்தரும் லட்டு மாதிரி சொல்லுவாங்க லட்டு ஆமா லட்டு மாதிரி லட்டு மாதிரியான திறமை வார்ந்த அரசியல்வாதிகள் அதுக்குள்ள போனாங்க காப்பரேஷனுக்குள்ள ஆனா இன்னைக்கு

நான் சப்போர்ட் பண்ண கட்சி வேற நான் பேசின கட்சி வேற நான் அண்ணன் என்னன்னு ஓடின கட்சி வேற ஆனா ஒரு ஒரு முடியும் அந்த கிராசரியில இருந்து நைட்டில இருந்து பெண்களுக்கான உள்ளாடையில இருந்து வெண்ணில தூக்கிட்டு ஓடி வரும் வட சென்னைக்கு இந்த ரெண்டு வருஷமா அதுதான் செஞ்சிட்டு இருக்கு நாம் தமிழர் செஞ்சிட்டு இருக்காங்க இன்னைக்கு தான் கூட அன்னைக்கு மூணு நாள் நைட்ல போலீஸ் நிற்கிறா இங்க வந்து சம்மன் கொடுத்துட்டு வெளியா மக்கள் பாவோம் அக்கா பசங்க அங்க இருக்காங்க அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டாங்க நாங்க இருக்கிறோம் அக்கா அந்த தான் தைரியத்தாலதான் அவங்கள நேரத்துல இல்லைன்னா பஸ் அன்னைக்கு வந்துருச்சு நைட்டே வந்துருச்சு மூணு நாள் நைட்டு முன்னாடியே பஸ் வந்துருச்சு அந்த தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஆட்கள் தான் எனக்கு வேணும் நான் எந்த கட்சி என்னுடைய மக்களின் பக்கம் நிற்கிறதோ அந்த கட்சிக்கான ஆதரவை கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை அதுல வந்து நான் வந்து ஒரே சமூகத்துல பிறந்தாதான் அண்ணன் தம்பி நான் அப்படிதான் நினைச்சேன் ஒரே சமூகத்துல பிறகுறவங்க தான் அண்ணன் தம்பி ரத்தம்னு இல்ல எனக்காக பேச எல்லாமே அண்ணன் தம்பி தான் என் பெண் பெண்களுக்காக பேச எல்லாமே ரத்தம் தான் அப்ப அது என்ன ரத்தம்னா அது தமிழ் ரத்தம் தான் நான் கடைசி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் போன வருஷம் யுனிவர்சிட்டி ஆஃப் சதர்ன் கலிபோர்னியால இருந்து ジャーனலிசம் ஸ்டூடண்ட்ஸ் வந்திருந்தாங்க. ஒரு மாசம் அவங்களுக்கு கிளாஸ் எடுத்தேன். அவங்க மெயினா வந்ததும் கேட்ட ஒரே நான் அந்த புர அரசியல்வாதி பத்தி பேசவே இல்லை. ஆனா அவங்க கேட்டது ஹூஸ் மிஸ்டர் சீமான்? சத்தியம். இது சத்தியம். அவங்க சொன்னாங்க, "குலம்பேய தமிழர்களுக்காக போராடுபவர், ஈழம் காஸ்காக போராடுற மிஸ்டர் சீமான் பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க." நான் ஹாப் அவர் ஆ என் சிலபஸ்ல சிலபஸ்ல இல்லாத ஹாஃப் அன் அவர் நான் கிளாஸ் எடுத்தேன் அப்போதான் எனக்கு தெரிஞ்சது நம்ம ஊர்ல இருக்க மனுஷங்களோட மதிப்பை நாம முதல்ல வளர்த்துக்கணும் மனசு அதுக்கப்புறம் நம்ம மத்த விஷயம் பேசலாம் நன்றி ஜெய்பீம்